இன்னொன்று அதில் பாதிக்கப்பட்ட மக்களும் மனுதாரராக உள்ள வந்திருந்தாங்க. அவங்களும் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இந்த கூட்ட நெரிசல்ல இவ்வளோ பேர் வந்து தள்ளுமுள்ள அடிபட்டுச்சு, ஏன் ஒரு காவல்துறையினர் கூட இங்கே அடிபடல? திரும்ப திரும்ப அங்கே தவெக வைத்த குற்றம் என்னவா என்னவா இருந்துச்சு அப்படின்னா, காவல்துறை போதுமான அளவு பாதுகாப்பு கொடுக்காததுனால தான் எங்களுக்கு இந்த நிலைமையே ஆச்சு, கேட்ட இடம் ஒதுக்கப்படலை அப்படின்றது அவங்க வைத்த குற்றம். திரும்ப திரும்ப காவல்துறையினர் அப்படியே நம்ம இந்த பக்கம் எடுத்தோம்னா அவங்க வைத்த குற்றம் என்ன அப்படின்னா, சொன்ன டைம் தாண்டி விஜய் அவர்கள் வந்து லேட்டா வந்தாரு. இங்கே திரும்ப நான் சொன்ன போலீஸ் வர்சஸ் டிவிகே அப்படின்னும் போது விஜய் அவர்களிடம் வந்துட்டு திரும்ப இந்த காமன் கொஸ்டின்ஸ் கேட்கப்பட்டது இல்லையா? கரூர் வந்து கூட்டத்தில் வந்து ஏன் லேட்டா வந்தீங்க, ஓகே இவ்வளோ பேர் வருவாங்க நீங்க எதிர்பார்த்தீங்களா, மக்கள் இந்த மாதிரி ஆனதுக்கு அப்புறம் நீங்க அது அங்க தெரிஞ்சு அங்கிருந்து கிளம்பி போனீங்களா இல்ல தெரியாம அங்கிருந்து கிளம்பி போனீங்களா, ஓகே இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு அங்க திரும்ப கேள்விகள் கேட்கப்படுது. விஜய் அவர்கள்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி இதுவாக சொல்லப்படுது என்னன்னா, அதுக்கப்புறம் வந்து அந்த வண்டி வாகனம் வந்து பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டது. அதாவது அந்த பிரச்சார வாகனம், அதில் இருக்க சிசிடிவி எல்லாமே வந்துட்டு பறிமுதல் பண்ண சொன்னாங்க. இது எல்லாமே இருக்கு இல்லையா, இது எல்லாமே இருந்து இது ப்ரூவ் பண்ணப்பட்டால் இந்த விஷயம் கூட சேர்த்து அப்படியே அது கண்டினியூ ஆகும். இல்லை அப்படின்னா காவல்துறை மீது அவங்களுடைய வேலையை ப்ராப்பராக செய்யாததுக்காக சஸ்பெண்ட், டிஸ்மிஸ்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் advocate priyadharshini அவர்கள். பல்வேறு நிகழ்வுகள் குறித்து நம்ம பேசுறது. வணக்கம்.
வணக்கம் சார்.
தொடர்ச்சியாக நம்ம வந்து ஜனநாயகன் பற்றியும் அதே போல் சிபிஐ வழக்குக்கு கைமாற்றப்பட்டது, இப்போ நடந்து நடந்துகிட்டு இருக்கு, விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, அது பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். கடைசியாக விட்ட அப்டேட் வந்து நம்ம தொடங்குவோம். அதுக்கு பிறகு ஜனநாயகனுடைய விவகாரத்தை நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். இன்னைக்கு ஒரு வழியாக அந்த விசாரணை முடிஞ்சு வந்திருக்கிறார், சென்னை திரும்பி இருக்கிறார். இதனுடைய போக்கு சட்ட ரீதியாக என்னவாக இருக்கும்?
எஸ், கண்டிப்பாக. ஆக்சுவலி இது வந்து என்னென்னா ரெண்டு பெரிய அப்டேட் தான் நம்ம சொல்லணும் இல்லையா?
ம்
ஒரு பக்கம் வந்து மூவியோட அப்டேட் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்சிடென்ட் நடந்து மூணு மாதத்துக்கு அப்புறம் சிபிஐ கைக்கு போய் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் சிபிஐ கைவசம் வந்து ஒப்படைக்கப்பட்டது.
ஆமாம்.
அதுவும் திரும்ப எப்படின்னு பார்த்தீங்கன்னா அகெயின் கோர்ட்டில் போய் இவங்க டிவிகே தரப்புலேருந்து போட்டு அதுக்கப்புறம் தான் சிபிஐ வசம் இதை ஒப்படைக்கப்பட்டு தான் அப்புறம் கட்சியில் இருக்க எல்லாருக்குமே சம்மன் அனுப்பப்பட்டது.
ம்
புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்காக இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனா மீது அவர்களுக்காக இருக்கட்டும், விஜய் அவர்களுக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி சம்மன் எல்லாமே அனுப்பப்பட்டு போலீஸாருக்கும் இங்கே சம்மன் அனுப்பப்பட்டுச்சு.
ம்
ஏன்னா இது வந்துட்டு இப்போ எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா போலீஸ் வர்சஸ் டிவிகே அப்படின்றது தான் வந்துட்டு இப்போ முழுக்க முழுக்க இவங்க வந்து போலீஸ் மேலே தப்புங்கிறாங்க, போலீஸ் வந்து இல்லைங்க தவெக மேலே தப்புங்கிறாங்க. நம்ம அது வந்து என்னென்ன இன்சிடென்ட் நடந்து நம்ம திரும்ப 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 நிறைய பார்த்துட்டோம் அதை பற்றி இல்லையா? நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழப்பு, அறுபதுக்கும் மேற்பட்டோர் வந்து இதில் காயமடைஞ்சது எல்லாமே தொடர்ந்து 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 இல்லைங்க சிபிஐ கிட்ட போனாதான், which means இந்த லோக்கல் போலீஸே ஹேண்டில் பண்ணுறப்போ, ஏன்னா திரும்ப திரும்ப அங்கே தவெக வைத்த குற்றம் என்னவா என்னவா இருந்துச்சு அப்படின்னா, இல்லை காவல்துறை போதுமான அளவு பாதுகாப்பு கொடுக்காததுனால தான் எங்களுக்கு இந்த நிலைமையே ஆச்சு, கேட்ட இடம் ஒதுக்கப்படலை.
அப்படின்றது அவங்க வைத்த குற்றம். திரும்ப திரும்ப காவல்துறையினர் அப்படியே நம்ம இந்த பக்கம் எடுத்தோம்னா அவங்க வைத்த குற்றம் என்ன அப்படின்னா, சொன்ன டைம் தாண்டி விஜய் அவர்கள் வந்து லேட்டாக வந்தார், வேணும்னே காலதாமதம் பண்ணாங்க. ஐ மீன் பேசிக்கான ஒரு தேவைகள் எதுவுமே அங்கே பூர்த்தி செய்யப்படலை, லைக் வாட்ரு, அப்புறம் டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் அந்த மாதிரி எதுவுமே அங்கே பண்ணப்படலை. அதே தவெக தரப்புலேருந்து என்ன சொன்னாங்கன்னா, போலீஸ் வந்து அங்கே தடியடி நடத்தியதுனால தான் இந்த கூட்ட நெரிசலே ஏற்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ காவல்துறை தரப்புல இருந்தும் இல்லை இது வந்து நிறைய அவங்க ஹிட் அண்ட் ரன்ன்ற மாதிரியெல்லாம் நீதிபதி அவர்கள் கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்புறம் நீதிபதி சொன்ன கருத்துக்கே வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய கேள்விகளும் அங்கே எழுப்பப்பட்டுச்சு இல்லையா? ஸோ அதனை தொடர்ந்து அதை விமர்சித்தும் சில பேரும் வந்து அங்கே அரசு செய்யப்பட்டாங்க. ஓகே, ஏன்னா அந்த இடத்துல நம்ம வந்து விமர்சனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்மளால பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மாறி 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 போய்கிட்டே இருந்தது. இதற்கிடையில மக்களும் வந்து பார்க்கும்போது வந்துட்டு அப்புறம் அவர் அடுத்த பண்ண பிரச்சாரத்திலேயா இருக்கட்டும், அவர் வந்து திரும்ப தமிழக அரசை தான் வந்து குற்றம் சொல்லியிருந்தாங்க அந்த இடத்துல, இவங்களால தான் இந்த நிலைமை, இது வந்து வேணும்னே போட்ட செஞ்ச விஷயம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம். ஸோ இப்படி மாறி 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 வந்து குற்றம் சாட்டுறதை வந்து நம்மளால பார்த்துக்கிட்டே இருந்தோம். இல்லை எங்களுக்கு திரும்ப காவல்துறை இதை விசாரிச்சா எங்களுக்கு இதன் பேரில் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி திரும்ப கோர்ட் அப்ரோச் பண்ணி அதே உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பால தான் வந்துட்டு அக்டோபர் தேர்ட்டீன் ஃபோர்டீன் அந்த டைம்ல வந்துட்டு சிபிஐ வசம் இது ஒப்படைக்கப்பட்டது. ஸோ போலீஸார்கிட்ட இருந்த எல்லா ஃபைல்ஸ் எல்லாமே சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டு சிபிஐ ஃப்ரெஷ்ஷாக ஒரு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணாங்க. ரெஜிஸ்டர் பண்ணும்போது தான் வந்து அப்போ எஃப்ஐஆர்ல சில பேர்கள் எல்லாம் சேர்த்துருந்தாங்க இல்லையா, அதாவது புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பேர், அப்புறம் அவங்க பேரெல்லாம் சேர்த்துருந்தாங்க.
சிடிஆர் நிர்மல், ஆதவ் அர்ஜுனா நிறைய பேர் சேர்ந்தாங்க.
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மீதும் வந்து தனியாக சோஷியல் மீடியாவில் ட்விட்டரில் இது போட்டிருந்தாங்க, அவர் மீதும் ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இங்கே மாறி மாறி நடந்துகிட்டே இருந்தது. இது முழுக்க முழுக்க ஒரு விஷயம் தாண்டி ஒரு அரசியல் ஒரு விஷயமாவே உருவெடுத்தது இல்லையா? ஏன்னா ஆமாம்,
இல்லை, இப்போ வரைக்குமே இது அரசியலாக தான் இருக்குது. நான் ஒரு சந்தேகத்தை கேட்டுக்கிறேன். செல்வ பெருந்தகை இன்னைக்கு சொல்லியிருந்தாருன்னு நினைக்கிறேன், நேற்று சொல்லியிருந்தாருன்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு காவல்துறையை விசாரிச்சிருந்தா இது சரியாக போயிருக்கும், எந்த ஒரு அழுத்தமும் கொடுத்துருக்க மாட்டாங்க, சிபிஐக்கு மாற்றினால தான் கொடுக்குறான்னு சொல்லி. இது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் தான். பட் சட்ட ரீதியாக சிபிஐ கிட்ட மாற்றும் போது எந்த சிக்கலும் வராதுல்ல இந்த மாதிரி விவகாரத்தில்?
இல்லை ஆக்சுவலி உங்களுக்கு எப்போ வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து சிபிஐக்கோ சிபிசிஐடிக்கோ கேட்பாங்க அப்படின்னா, எங்களுக்கு இங்கே லைக் லோக்கல் போலீஸ் இருக்காங்க, அந்த ஸ்டேட்டோட போலீஸ், அவங்க மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு கேட்கும் போது தான். ஏன்னா இங்கே அவங்க திரும்ப திரும்ப வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, காவல்துறையினரே வந்துட்டு இங்கே எதுவும் எங்களுக்கு சரியான பாதுகாப்பு கொடுக்கலன்றது ஒன்று. இன்னொன்று, அதில் பாதிக்கப்பட்ட மக்களும் மனுதாரராக உள்ளே வந்திருந்தாங்க. அவங்களும் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இந்த கூட்ட நெரிசல்ல இவ்வளோ பேர் வந்து தள்ளுமுள்ள அடிபட்டுச்சு, ஏன் ஒரு காவல்துறையினர் கூட இங்கே அடிபடல? ஏன்னா அவங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட் படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு காவலர்கள் வந்து அங்கே இருந்தாங்கன்றதா ஸ்டேட்மெண்ட்.
ஆமாம்.
ஓகே, அப்போ கூட்ட நெரிசல்ல சேர்ந்து தள்ளும் போது காவல்துறையினருக்கு யாருக்கா ஒருத்தருக்கு எங்கேயாவது சின்ன ஒரு காயம் ஏற்பட்டிருக்கும்ல. ஸோ ஐநூறு பேர் அங்கே இல்லவே இல்லைங்கிறது ஒரு பக்கம் ஸ்டேட்மெண்ட். ஸோ இந்த மாதிரி மாறி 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 இது வந்து வந்து திரும்ப திரும்ப வந்து பொலிட்டிக்கல் ரீதியாக வைக்கப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக தான் இருக்குது. ஓகே, அதையும் தாண்டி இப்போ அவங்க அவங்க சொன்னது அதுதான், போலீஸ் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு சிபிஐ கொடுத்துருங்க. Which means சென்ட்ரல்லேருந்து ஒருத்தவங்க விசாரிக்கும் போது no way related to this matter விசாரிக்கும் போது எங்களுக்கு உண்மை தன்மை என்னன்றது எங்களுக்கு தெரிய வரும் அப்படிங்கிறது தான் அவங்க வைத்த வாதமாகவே இந்த இடத்துல இருந்துச்சு.
சரி, இப்போ இங்கே எல்லா துறையுமே எல்லாரையும் எல்லாராலையுமே, அதாவது அதிகாரம் படைச்ச எல்லாராலையுமே மேனிபுலேட் பண்ண முடியுங்கிற பட்சத்தில் சிபிஐ பண்ண முடியாதா?
சி நம்ம எல்லாமே அப்படி தானே நம்புறோம். காவல்துறையாக இருக்கட்டும், எந்த ஒரு சிபிஐயாக இருக்கட்டும், சென்ட்ரல் ஃபோர்ஸாக இருக்கட்டும், ஸ்டேட் ஃபோர்ஸாக இருக்கட்டும், மக்களுக்கு என்ன வந்து இருக்கோ, என்ன வந்து லைக் நமக்கு அந்த உண்மையான நிலவரம் நடந்ததோ, யார் மீது தவறோ வந்து அதை வந்து சரியாக செய்து செய்வதற்காகவும் சரியாக வந்து கண்டுபிடிப்பதற்காகவும் தான் நம்ம அவங்கள நாடி போகிறோம் இல்லையா? ஓகே, ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம். நீங்கள் கேட்குறது எல்லாமே வந்து பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் ஆக்சுவலி. ஓகே, அது வந்து எப்படின்னா this for that concept. Okay, நம்ம ஆன் அ லீகல் கிரவுண்ட் அப்படின்னு போனோம்னா நம்ம வந்து லீகல் பிளாட்ஃபார்மில் வந்து நம்ம கரெக்டாக டிஃபைன் பண்ணணும்னா, இல்லைங்க எனக்கு இவங்க மேலே நம்பிக்கை இல்லைங்க, எனக்கு சிபிஐ வேணும், ப்ராப்பர் கிரவுண்ட்ஸ் கேட்கறதுக்குண்டான பிரைமா ஃபேஸி அந்த இடத்துல இருந்ததுன்னா அது சிபிஐ கொடுக்கப்படும். அந்த மாதிரி தான் இந்த கேஸ்லையும் இப்போ சிபிஐ கொடுத்து நேற்று அந்த என்கொயரி நடந்திருக்கு.
இப்போ அடுத்த சுற்று விசாரணை வந்து பொங்கலுக்கு பிறகு நடத்த போதெல்லாம் செய்திகள் வந்துருந்துச்சு. இன்கேஸ் ஒரு சந்தேகத்துக்காக நான் கேட்குறேன், ஒருவேளை காவல்துறை மேலே தப்பு இருக்குது அப்படின்னு டிக்ளேர் ஆகுது, இல்லை தவெக தலைவர் விஜய் மேலே தவெக மேலே தப்பு இருக்குன்னு ஒரு டிக்ளேர் ஆகுது அப்படின்னா இரண்டு பேருக்கும் என்ன மாதிரியான சட்ட பிரச்சனைகள் இருக்கும், எப்படி அவங்க சந்திப்பாங்க அதுக்கு?
ஆமாம், ஏன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட விஜய் அவர்களிடம் ஏழு மணி நேரம் நடந்தா விசாரணை.
ஆமாம்
ஏன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் என்கொயரியாக இருக்கட்டும், அந்த கொஸ்டினர் ஃபார்மேட்டாக இருக்கட்டும், நம்மளே நிறைய வந்து என்கொயரி முடிச்சுட்டு வரவங்க கிட்ட கேட்கும்போது அது கான்ஃபிடென்ஷியல் சொல்கிறது நம்மளே பார்த்துருப்போம். அகைன் அது கான்ஃபிடென்ஷியல். இன்னொன்று, அது எந்த என்கொயரியாக இருந்தாலும் நேற்றும் அதுதான் நடந்திருக்கு. எல்லாமே எழுத்துப்பூர்வமாக வாங்கப்பட்டிருக்கு இல்லையா?
ம்
வாங்கப்பட்டு நம்ம திரும்ப அந்த கொஷின்ஸ் கேட்டோம் இல்லையா, அதே கொஷின் தான் அங்கேயுமே கேட்கப்பட்டிருக்கு. ஏன்னா இங்கே திரும்ப நான் சொன்ன போலீஸ் வர்சஸ் டிவிகே அப்படின்னும் போது விஜய் அவர்களிடம் வந்துட்டு திரும்ப இந்த காமன் கொஷின்ஸ் கேட்கப்பட்டது இல்லையா?
ம்
கரூர் வந்து கூட்டத்தில் வந்து ஏன் லேட்டாக வந்தீங்க, ஓகே இவ்வளோ பேர் வருவாங்க நீங்கள் எதிர்பார்த்தீங்களா, மக்கள் இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நீங்கள் அது அங்கே தெரிஞ்சு அங்கேருந்து கிளம்பி போனீங்களா இல்லை தெரியாமல் அங்கேருந்து கிளம்பி போனீங்களா, ஓகே இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு அங்கே திரும்ப கேள்விகள் கேட்கப்படுது. திரும்ப காவல்துறை தரப்புல இருந்து வந்துட்டு இல்லை விஜய் அவர்கள் நீங்கள் இந்த மாதிரி விஜய் அவர்கள்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி இதுவாக சொல்லப்படுது. என்னன்னா உங்களுக்கு இந்த இது மாதிரி கூட்ட நெரிசல் இருக்குது இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி போலீஸ் அறிவுறுத்துனாங்களா அப்படின்னு. அப்படியே இதுக்கு ரிவர்ஸ் கொஸ்டின் எல்லாமே காவல்துறையிடமும் கேட்கப்பட்டிருக்கு. ஏன்னா இல்லை காவல்துறையினரிடம் மெயினாக பார்த்தீங்கன்னா இவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டதாகவும் தகவல் இருக்குது. டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்கள், ஓகே இப்போ வந்து டிஜிபி ஆர்ம்டு ஃபோர்ஸாக இருக்கார், முன்னாடி A D G P law and order Tamil Nadu இருந்தார் இல்லையா, அவரிடமும் வந்து இந்த விசாரணை கேட்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது.
ஆமாம்
ஸோ இது எல் அனைத்துமே எழுத்துப்பூர்வமாக வாங்கப்பட்டு தேவைப்பட்டால் சொன்ன மாதிரி பொங்கலுக்கு அப்புறம் அப்படின்ற ஒரு விஷயம். இது வந்து முழுக்க முழுக்க இல்லைங்க. இது வந்து அதுக்கப்புறம் அதில் வந்து அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் இன்னும் சில கட்சிகளும் நாங்களும் இடம் கேட்டோம் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியும் நீதிமன்றமும் அங்கே சொல்லியிருந்தது.
ஆமாம்
ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் இந்த கூட்டம் வரும், அதையும் தாண்டி இவர் ஒரு நடிகர், இந்த கூட்டம் தான் வரும், நீங்கள் எதை வச்சு கணிச்சிங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து அங்கே கொடுக்கப்பட்டது. ப்ராப்பர் எக்ஸிட் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய விஷயம் நிறைய கண்டனங்களும் இங்கே தெரிவிக்கப்பட்டது. அந்த மாதிரி காவல்துறை மீது தப்பு அப்படின்றதுன்னா இந்த ப்ராப்பராக வந்து இந்த விஷயம்லாம் பண்ணல இல்லையா. இது நடுவில் இன்னொரு விஷயமும் நடந்தது. என்னன்னா இனிமேல் இந்த மாதிரி அரசியல் கூட்டங்கள் நடக்கணும், ரேலி நடக்கணும்னா அதுக்கு எங்களுக்கு ஒரு கைட்லைன்ஸ் கொடுங்கன்னு ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணப்பட்டது இல்லையா.
ஆமாம் ஆமாம்.
அதாவது ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர், அது ஆல்ரெடி ஆல்ரெடி வந்துட்டு அது நிலுவையில் இருக்கிறதுனால அதன் அதன் மீது திரும்ப இங்கே விசாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லியும் அந்த இடத்துல சொல்லிட்டாங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது தவெக தரப்பில் நம்ம வந்து ஆல்ரெடி எஃப்ஐஆர் போட்டது நம்ம கண்டென்ட் எல்லாமே தெரியும். அந்த கண்டென்ட்டே வந்துட்டு போலீஸ் வந்துட்டு இல்லைங்க ப்ராப்பராக போடல, மாற்றி போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். தவெக தரப்பு மீது தவறு அப்படின்னா அகெயின் சிபிஐ தரப்புலேருந்து ஒரு ரிப்போர்ட் ஃபைல் செய்யப்படும். அந்த விஷயம் தொடர்ந்து இப்போ ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க இல்லையா, அதில் வந்து ஆல்டர்னேட்ஸ் பண்ணப்படும், அதெல்லாம் அங்கே செய்யப்படும். இல்லை காவல்துறை மீது முழுக்க முழுக்க தவறு அப்படின்னு தெரிய வந்ததுன்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலும் அந்த பக்கமும் அந்த இடத்துல நடவடிக்கை எடுக்க தான் படும்.
இல்லை, இப்போ பெனால்ட்டினா என்ன மாதிரி இருக்கும்? ஒரு புரிதல் கேட்குறேன், என்ன மாதிரி இருக்கும்?
ஆமாம், சி இப்போது இதில் அதுதான் இப்போ நமக்கு அப்போ போடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ சில செக்ஷன்ஸ் வந்து நமக்கு போட்டதாகவும் சொல்லியிருந்தாங்க. That is first போட்டால் எஃப்ஐஆர்ல, அதாவது காவல்துறை தரப்புலேருந்து தவெக தரப்புல நம்ம இந்த மூணு பேர், நிர்மல்குமார் அவர்கள் மீதா இருக்கட்டும், புஸ்ஸி ஆனந்த் மீது அவர்கள் மீதா இருக்கட்டும், அந்த அவங்க மூணு பேர் மீதா இருக்கட்டும், அதாவது சில சில செக்ஷன்ஸ் போடப்பட்டதா அங்கே வந்து நமக்கு சொல்லப்பட்டது.
ம்
அதாவது பிஎன்எஸ்ல, ஓகே, பாரத் நியாய சங்கீதால வந்து section one nought five, one one five, one twenty five B, two twenty three, Tamil Nadu public prevention of damage and loss section three, அதாவது பொது சொத்துக்கு சேதம் விளைவித்தல், கொலையாகாத மரணம், அப்புறம் மரணம் விளைவிக்கும் செயல் செய்தல், பிறர் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துதல், அரசு அதிகார உத்தரவை மீறுதல் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி செக்ஷன்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் போடப்பட்டதா சொன்னாங்க. அதன் விளைவாக தான் சில பேர் வந்துட்டு ஏபி ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க, சில பேர் வந்து அங்கே அரெஸ்ட் பண்ணப்பட்டிருந்தாங்க இல்லையா.
ம்
அதுக்கப்புறம் வந்து அந்த வண்டி வாகனம் வந்து பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டது.
ஆமாம் ஆமாம்.
அதாவது அந்த பிரச்சார வாகனம், அதில் இருக்க சிசிடிவி எல்லாமே வந்துட்டு பறிமுதல் பண்ண சொன்னாங்க. இது எல்லாமே இருக்கு இல்லையா. இது எல்லாமே இருந் இது ப்ரூவ் பண்ணப்பட்டால் இந்த விஷயம் கூட சேர்த்து அப்படியே அது கண்டினியூ ஆகும். இல்லை அப்படின்னா காவல்துறை மீது அவங்களுடைய வேலையை ப்ராப்பராக செய்யாததுக்காக சஸ்பெண்ட், டிஸ்மிஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம்.
இப்போ இந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்டது மக்கள் தான், இறந்தது நாற்பத்தோரு பேர்.
ஆமாம், எண்ட் ஆஃப் the டே அவங்க தான்.
ஆமாம். ஆனால் அங்கிருந்து யாராவது இந்த விவகாரத்தில் வந்து விஜய்க்கு எதிராக பேசியோ இல்லை காவல்துறைக்கு எதிராக பேசியோ அவங்க வழக்கு தொடுத்திருந்தாங்கன்னா இந்த வழக்கினுடைய போக்கே வித்தியாசமாக இருக்கலாம். ஆனால் இப்போ வரைக்குமே யாரும் கொடுக்கலங்கிற பட்சத்தில் நீதிமன்றம் இதை எப்படி அணுகும் ஆக்சுவலாக? இது
சி ஆக்சுவலி இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தோன்னா கோர்ட்டில் பெட்டிஷன் போடும்போது அவங்க ஒன் ஆஃப் the பார்ட்டியாக வந்திருந்தாங்க.
ம் ம் ஆமாம்
ஓகே, that is பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் வந்திருந்தாங்க. அதுவும் ஒரு சிக்கல் ஏற்பட்டுச்சு இல்லையா.
ம்
நானும் என் கணவரும் பிரிந்திருக்கோம், ஆனால் குழந்தை இறந்துட்ட பிறகு கூட மட்டும் அவர் வந்து பணம் வாங்குறதுக்கு வராரு அப்படின்னு சொல்லி அங்கே வந்து அவங்க கேட்டிருந்த வந்துட்டு மக்கள் கேட்டிருந்த கேள்வி அதுதான், ஏன் நீங்கள் வந்து லோவர் கோர்ட்டில் இது நடக்கும்போது வரல, ஏன் நீங்கள் அது அப்பீலுக்கு மட்டும் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னும் போது, இறந்து போன எங்கள் உறவினர்களுக்கு வந்து நாங்கள் இறுதி இறுதி சடங்கு செய்வோமா இல்லை நாங்கள் நீதிமன்றத்தில் வந்து நிற்போமான்ற மாதிரி எல்லாம் அங்கே கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க.
ஆமாம்
ஓகே, இது வரைக்கும் அவங்க தரப்புல இருந்து வந்து பார்த்தோன்னா திரும்ப திரும்ப நான் சொன்னேன்ல, அது வந்து அவங்க கேட்ட கேள்வி தான்.
ம் ம்
ஓகே, இவ்வளோ பண்ண ஒரு காவல்துறை கூட அங்கே அடிப்படலை அப்படின்னா அது மக்கள் கேட்ட கேள்வி.
ம்
இன்னைய வரைக்கும் நம்மளால காமனாக பார்க்க முடியுது, மக்கள் தரப்புல இருந்து வந்து யாரும் தாவேக்காவையோ இல்லை வந்துட்டு விஜய் அவர்களே குற்றம் சொல்லி நம்ம இது வரைக்கும் எங்கேயுமே பார்க்கல இல்லையா.
ஆமாம்.
அதில் வந்துட்டு கண்டிப்பா கண்டிப்பா ஏன்னா வந்து இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் வந்து சில பேர் சொல்லியிருக்காங்க.
ஸோ அது ஒரு இவங்களுக்கு ஒரு ப்ளஸ் தானே அது தாவேக்காவுக்கு.
அதன் அதனை தொடர்ந்து இங்கே விசாரணை நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா சில பேர் சொல்லியிருந்தாங்களே கட்சி தலைவராகிய விஜயை வந்துட்டு ஏன் இதில் இன்க்ளூட் பண்ணல, அந்த மாதிரியான கேள்விகள் எல்லாமே அங்கே வைக்கப்பட்டது.
ஆமாம்.
அது எல்லாமே சேர்த்து தான் வந்து ஒரு என்கொயரி போயிட்டு இருந்தது. அது மொத்தமும் தான் இப்போ சிபிஐ வசம் வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கு. ஓகே, அது எண்டில் தான் நமக்கு தெரிய வரும் யார் ஆல்ரெடி கேட்ட மாதிரி இந்த சம்பவத்திற்கு யார் பொறுப்பேற்பது அப்படின்னு சொல்லி.
இன்னும் அடுத்தடுத்து இன்னும் முக்கியமான சில பிரச்சனைகளை தொடர்ச்சியாக நம்ம பேசுவோம். இதோட அப்டேட்டையும் நம்ம அடுத்த அமர்வோட நம்ம பேசுவோம்.
கண்டிப்பா, நன்றி.
ரொம்ப நன்றி.